Hi friends, welcome to my channel Anitha Vijay Tamil vibes. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு செலிப்ரேஷன் விலாக் தாங்க. ஆமாங்க, இந்த வருஷம் பொங்கல் செலிப்ரேஷன் விலாக் தான் பார்க்க போகிறீங்க. இந்த வருஷம் நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பொங்கல் விழா மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு பண்டிகை நாள் வந்துட்டாலுமே நான் மொதல் நாளே கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணி வச்சுருவேங்க. கிச்சனெல்லாம் வாஷ் பண்ணி விடுறது, பூஜை பாத்திரங்கள்லாம் நல்லா புளி போட்டு விளக்கி நல்லா தொடச்சி பளிச்சுன்னு வைக்கிறது, முக்கியமாக என்னுடைய குக்கிங் ரேஞ்சை நல்லா க்ளீன் பண்ணி சமையல் பண்ணுறதுக்கு ரெடியாக வைக்கிறது, பூஜை பண்ணுற அந்த மேஜையை வந்து நல்லா தொடச்சி இப்போ கோலம் போட்டு வைக்கிறது. இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு மாவிலெல்லாம் கிடச்சிது. ஸோ மொதல் நாளே வந்து மாவிலை தோரணம்லாம் கட்டி ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதேமாதிரி சக்கரை பொங்கலுக்கு வெல்லம்லாம் கூட நுணுக்கி மொதல் நாளே வச்சுட்டேங்க. நெக்ஸ்ட் டே பொங்கல் அன்னைக்கு காலையிலே எழுந்திரிச்சு குளித்து முடித்து ஃப்ரெஷ் ஆகிட்டு சமையலுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாமே க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேங்க. இந்த வருஷம் பொங்கல் வந்து எங்களுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் பொண்ணு ஊர்லேருந்து வெக்கேஷனுக்கு வந்திருந்தா. ஸோ இந்த வருஷம் அவ கூட பொங்கல் செலிப்ரேட் பண்ணதான் எங்களுக்கு ரொம்ப வந்து ஸ்பெஷல். லாஸ்ட் இயர் பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் பொங்கல் செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தோம். அது கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தது. இந்த தடவை பொண்ணு கூட இருந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பட் பையனால் வர முடியல, ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாப்புல. பட் பொண்ணாவது இருக்காளேன்னு வந்து சந்தோஷமாக இருந்தது. அவளும் காலையில் எழுந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு நான் தான் வாசலில் ரங்கோலி போடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தா. ஸோ அதை போடுமா அப்படின்னு சொல்லிவிட்டு நான் வந்து பூஜை பாத்திரங்கள் எல்லாத்துக்கும் மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு திரியெல்லாம் போட்டு எண்ணெயெல்லாம் ஊற்றி பூஜை பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நான் வந்து திருக்கார்த்திகை விழாக்கு போட்டிருந்தேன். அதில் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எப்போ நீங்கள் வந்து விளக்குக்கு எண்ணெய் ஊற்றினாலும் அதில் வந்து கொஞ்சோண்டு நெய் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது அப்படின்னாங்க. அவங்க சொன்னதுலேருந்து எப்போ நான் வந்து சாமிக்கு விளக்கேற்றினாலும் அதில் வந்து அந்த எண்ணெயில் கொஞ்சோண்டு நெய் மிக்ஸ் பண்ணி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப thanks sister. அப்படியே வாங்கிட்டு வந்திருந்த பூவெல்லாமே வந்து சாமி படங்களுக்கு வச்சு பூஜை ரூமை அப்படியே ரெடி பண்ணிட்டேங்க. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க வந்து இந்த ஐயப்பன் கோயிலுக்கு வந்து மாலை போட்டிருக்காங்க. இன்றைக்கி கடைசி நாள் பூஜை அப்படின்னு சொல்லிட்டு பிரசாதமாக வந்து உண்ணியப்பம் கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. லாஸ்ட் இயரும் கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பொங்கல் அன்றைக்கி நான் எந்த பிரேக்ஃபாஸ்ட்டும் பண்ணலை, ஒரு டீயை போட்டுட்டு அவங்க கொடுத்த உண்ணியப்பம் தான் எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு. அதையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா வாசலில் போயிட்டு என் பொண்ணு வந்து ரங்கோலி போட்டு முடிச்சிட்டாளா அப்படின்னு செக் பண்ணிகிட்டே இருந்தேன். ஏன்னா அவள் தனியாக போட்டுட்டு இருந்தாளா ரொம்ப நேரம் எடுக்கும் இல்லையா. சரி எப்படியும் பொங்கல் வைக்கிறதுக்குள்ளே சீக்கிரம் போட்டு முடிச்சிடுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்துட்டேங்க. சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்காக இந்த பச்சை பயிரெலாம் வந்து வறுத்துட்டு இருக்கேன். பொதுவாக பொங்கல்னாவே எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து venpongal, சக்கரை பொங்கல், எல்லா வெஜிடபிள்ஸும் ஆட் பண்ண ஒரு aviyal, இந்த மூணு மட்டும்தான் பண்ணுவோம். இந்த மூணு டிஷ்ஷஸோட ரெசிபி வந்து ஆல்ரெடி வந்து என்னுடைய சேனலில் வந்து லாஸ்ட் இயர் பொங்கல் செலிப்ரேஷன் விழாக்லேயே வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன்.
லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா குட்டியாக க்யூட்டாக ஒரு வெங்கலப்பானை வச்சுருக்கேங்க. வருஷம் வருஷம் இந்த வெங்கலப்பானையில் தான் வந்து venpongal வைப்பேன். இது வந்து ஊர்லேருந்தே பொங்கல் வைக்கிறதுக்காக வாங்கிட்டு வந்திருந்த பானை. பார்க்குறதுக்கு ரொம்ப குட்டியாக க்யூட்டாக இருக்கும். ஒரே ஒரு கிளாஸ் ரைஸ் தான் வந்து கொள்ளுங்க. பொங்கல்னாலே மொதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா இந்த பானையை எடுத்து நல்லா எலுமிச்சம்பழம் புளியெல்லாம் போட்டு நல்லா பளிச்சுன்னு விளக்கி தொடச்சி ரெடி பண்ணி வச்சுருவாங்க. நெக்ஸ்ட் டே இந்த பானைக்கு வந்து மஞ்சள் குங்குமம் விபூதி இதெல்லாம் வச்சு venpongal வைக்கிறதுனால எப்போதுமே வந்து மஞ்சள் கொத்து தான் கட்டணும். ஸோ வந்து இந்த பானைக்கு மஞ்சள் கொத்து கட்டுறது தாங்க இருக்கிறதுலே மிகப்பெரிய டாஸ்க் எனக்கு. இந்த சைஸு பானைக்கு வந்து மஞ்சள் கொத்து கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸில் தான் கிடைக்கும். ஸோ அதனாலே வந்து பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் அவுந்து விழாமல் இருக்கிறதுக்கு இறுக்கி பிடிச்சி எப்படியோ வந்து கட்டிடுவேன். எப்படியும் ஒரு கால் மணி நேரமாவது எடுத்துப்போங்க இந்த பானைக்கு வந்து மஞ்சள் கொத்து கட்டுறதுக்கு. மஞ்சள் கொத்துலாம் கட்டி பானையெல்லாம் ரெடி பண்ண பிறகு நான் வந்து ஒரு கிளாஸ் ரைஸ் எடுத்திருக்கேன். அதனால் ஒரு கிளாஸ் மில்கை ஆட் பண்ணிவிட்டு அது கூட மீதியெல்லாம் வந்து தண்ணி ஆட் பண்ணி ரெடியாக வந்து வச்சுடுவேன். நல்ல நேரம் அந்த பொங்கல் வைக்கிற நேரம் சொல்லுவாங்க இல்லையா, அது நல்ல நேரம் வந்தோன்னா சாமிக்கு விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு அந்த பொங்கல் பானையை வந்து அடுப்பில் ஏற்றுவோம். இதுதான் நாங்கள் வந்து வருஷம் வருஷம் வந்து பொங்கல் வைக்கிற ப்ரொசீஜர். எங்கள் அம்மா வீட்டில் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அதை தான் நானும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 10:30 மணிக்கு மேலே நல்ல நேரம் இருக்குது அப்படின்னாங்க. ஸோ கொஞ்சம் வேலையெல்லாம் ரிலாக்ஸாக தான் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா என் பொண்ணு கோலம் போட்டுட்ருக்காளான்னு வந்து வாசலை எட்டி பார்த்துட்டு இருந்தேன். ஆல்மோஸ்ட் அவளுமே ரங்கோலி போட்டு முடிச்சிருந்தா. ஸோ நல்ல நேரம் வந்தோன்னே சாமிக்கு விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்து பொங்கல் பானையை அடுப்பில் வச்சுட்டேங்க.
வாங்க வாங்க ஃபாஸ்ட்டாக. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் பானை வைக்க போகிறேன். ஓகேங்களா?
சக்கரை பொங்கல் வந்து நான் எப்போதுமே குக்கரில் தாங்க வைப்பேன். அதனால தான் குக்கருக்கும் மஞ்சள் குங்குமம் விபூதியெல்லாம் வச்சு இஞ்சி கொத்துலாம் கட்டி வச்சுருக்கிறேன். என் பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் கோலம் போட்டு முடிச்சிட்டா. ஏன்னா காலையிலேருந்து போட்டுட்ருக்குறா. எப்படியோ பால் பொங்குறதுக்குள்ளார ஃபுல்லாக அவள் ரங்கோலி போட்டு முடிச்சிட்டா. தனியாக போட்டுட்ருக்கிறதுனால தாங்க இவ்வளோ லேட் ஆகிடுச்சி. இருந்தாலும் ஓகே, அழகாக போட்டிருந்தா.
சூப்பர், அழகாக என் பொண்ணு கோலம் போட்டா பாருங்கள். Wow, very nice. எங்கள் வீட்டு கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். பால் பொங்க போகுது, பொங்க போகுது. All are waiting. இருங்க, தட்டு வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
பொங்கு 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 பொங்கு.
இன்னும் பொங்கல, பொங்க போகுது. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கல், பொங்கலோ பொங்கல். எங்கள் வீட்டில் பால் பொங்கிடுச்சு.
பொங்கலோ பொங்கல். என்ன பொங்கல்?
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், என்ன பொங்கல்? சூர்யா பொங்கல்.
ஓகே.
இப்படி தட்டுறா, இது தட்டுறா. சரி, வேறு தட்டுவா.
பொங்கு போகுது, பொங்கு போகுது.
ம்.
ரைஸ் போட்டோன்னே பொங்கு போகுது. பொங்கி வா, பொங்கி வா. வரப்போகுது, வரப்போகுது. பால் பொங்கிடுச்சு, பால் பொங்கிடுச்சு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், சூரிய பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், என்ன பொங்கல்?
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
சூரிய பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், சூரிய பொங்கல்.
நான் எப்போதுமே சர்க்கரை பொங்கல் வந்து பாகு காய்ச்சி தாங்க பண்ணுவேன். அதனால தான் வெள்ளைப்பாகு காய்ச்சிட்ருக்கேன். ஒரு பர்னரில் வந்து venpongal வெந்துட்டுருக்குது, ஒரு பர்னரில் வந்து சர்க்கரை பொங்கல் வெந்துட்டுருக்கு. அப்படியே வெஜிடபிள்ஸ் எல்லாமே அவியலுக்கு கட் பண்ணிகிட்ருக்கோம். பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. venpongal ரெடி ஆயிடுச்சு. படைக்கும்போது இறக்கிக்கலாம். சமீபத்தில் தாங்க இந்த பெரிய பாத்திரங்கள் எல்லாமே பேக் பண்ணி கார்கோவில் போட்டு ஊருக்கு அனுப்பியிருந்தேன். ஆனால் இப்போ பொங்கலுக்கு வந்து கொஞ்சம் அதிக அளவில் வந்து இந்த அவியலும் சர்க்கரை பொங்கலும் பண்ணணுன்னா பாத்திரம் இல்லை. அதனால் ஒரு 2 நாளைக்கு முந்தி கேஎம்ஆர்ட்டில் போயிட்டு புது பாத்திரங்கள்லாம் வாங்கிட்டு வந்து அதில் தான் வந்து அவியலும் சர்க்கரை பொங்கலும் பண்ணேன். aviyal பண்ணுறதுக்கு காய்கறியெல்லாம் கட் பண்ணி என் பொண்ணு ஹெல்ப் பண்ணா. எனக்கே ஒரே ஆச்சரியமாக இருந்தது, இவ்வளோ வேலை அவள் செய்கிறாளேன்னு. இருந்தாலும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. பொங்கலுக்கு எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா காய்கறிகளையும் போட்டு aviyal தாங்க பண்ணுவேன். எல்லா காய்கறியும் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். முருங்கைக்காய், அவரைக்காய், கேரட், தென் பீன்ஸு, மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொத்தவரங்காய் ஆட் பண்ணியிருப்பேன். ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, இங்கே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், வாழைக்காய், இனிமேல் தான் கட் பண்ணணும். பூசணிக்காவும் பரங்கிக்காவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கிழங்கு வகைகள் என்னென்ன கிழங்குன்னு பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு, சேப்பங்கிழங்கு, உருளைக்கிழங்கு, அப்புறம் கருணக்கிழங்கு. இது எல்லாமே வந்து வேக வச்சு வச்சுருக்கேங்க. லாஸ்ட்டாக அவியலில் ஆட் பண்ணுவேன். அப்புறம் தேங்காய்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பச்சை மிளகாய் அவியலில் ஆட் பண்ணுறதுக்கு பச்சை மிளகாய். இந்த பாத்திரத்தில் தான் சர்க்கரை பொங்கல் பண்ண போகிறேன். அதனால தான் இதுக்கு இஞ்சி கொத்து கட்டி வச்சுருக்கேன். எல்லா பொங்கலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை பொங்கல் நான் வந்து கொஞ்சம் அதிக ஹியூஜ் அமௌண்ட்டில் தான் பண்ணுவேன். ஏன்னா ஃப்ளாட்டில் இருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் வந்து சர்க்கரை பொங்கல் கொடுப்பேன். அது மாதிரி பொங்கல் கொண்டாடாத ஃப்ரெண்ட்ஸுங்களாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் வந்து சர்க்கரை பொங்கல் இதெல்லாம் கொடுப்பேன். அவியலும் அது மாதிரி தான் ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொடுப்பேன். அதனால தான் இந்த வருஷம் அவியலும் சர்க்கரை பொங்கலும் கொஞ்சம் அதிக குவான்டிட்டியில் நான் செஞ்சுருந்தேன். இப்படி ஓகேவா? எப்படி இருக்குது?
ம்.
சாப்பிட்ற மாதிரி இருக்கா?
ம். பிரெட் அல்வா மாதிரியே இருக்கு.
ம்
பிரெட் அல்வா.
ஓகே, அல்வா ரெடி.
சி, சக்கரை பொங்கல் ரெடி.
சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. aviyal ரெடி ஆயிடுச்சு. தேங்காய், கருவேப்பிலை போட்டு தாராளமாக போடலாம் கருவேப்பிலை.
ம் ம்
ஓகேவா? போட்டு கோகனட் ஆயில் ஊற்றி ஒரு ஆயில். ஓகேவா?
ம்.
அப்படியே செட் பண்ணிடணும்.
கீழே கீழே அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கா?
ம் ஓகே,
கீழே அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்குது. ம், ஓகே ஓகே.
ஆஃப் பண்ணிட்டோம்.
ஆஃப் பண்ணிட்டியா?
venpongal ஓகேங்களா? அடுத்து சர்க்கரை பொங்கல்.
இந்த சக்கரை பொங்கல் இவ்வளோ டார்க்காக இருக்குது.
அது என்னன்னு தெரியல, வெல்லம்.
வெல்லம் அப்படி.
இது வந்து aviyal.
ஓகேவா? வாசனை வருதா? ஓகே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் பொங்கல் விழா வந்து எங்கள் வீட்டில் எந்த அளவுக்கு சிறப்பாக கொண்டாடணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. லஞ்சுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு பொங்கல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு சர்க்கரை பொங்கல், aviyal இதெல்லாமே வந்து இங்கே ஃப்ளாட்மேட்டு, ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்கும் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டோம். ஈவினிங் 6 o'clock மேலே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்டு வந்து எங்களை பார்க்குறதுக்காக எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. வந்து அவங்க கூட அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். நைட் டின்னருக்கு வந்து லஞ்ச் வந்து கொஞ்சம் ஹெவியாக இருந்ததுனால சிம்பிளாக வந்து சிறுதானிய தோசை, நார்மலான தோசை, அதுக்கப்புறம் கார சட்னி, தென் நிலக்கடலை சட்னி அப்படின்னு வச்சு டின்னரை சாப்பிட்டு முடித்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸுங்க கூட பேசிகிட்டு இருந்ததில் டைம் போனதே தெரிலங்க. எப்போ நாங்கள் சந்திச்சுக்கிட்டாலும் வந்து நைட்டு 1 மணிக்கு மேலே வரைக்கும் பேசிட்டு தாங்க இருப்போம். இப்படி தான் இந்த வருஷம் பொங்கல் வந்து எங்களுக்கு சூப்பராக ஜாலியாக சிறப்பாக போணுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பை, thanks for வாட்சிங்.